Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Srikanth அ சின்ன ஆக்டர்ங்கிறதால தான் அவர் மேல இவ்வளோ பெரிய கேஸ் ஆகுது. இதுவே ஒரு உச்ச நட்சத்திரம் பண்ணியிருந்தாருன்னா ஆயிருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
சட்டம் வந்து எல்லோரிடமும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. அதுதான் யதார்த்தம். இப்போ பணம் படைத்தவர்களுக்கே சட்டம் ஒரு மாதிரியும் எளியவர்களிடம் சட்டம் வேறு மாதிரி நடந்துக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ரீகாந்த் இடத்தில்
ஸோ அப்ப அந்த பார்ட்டிக்கு வந்தவங்க, போனவங்க எல்லாருமே அதில இன்வால்வ்டு தான்.
அதாவது நீண்ட காலமாகவே இப்படி ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அது அரசல் புரசலாக நம்ம காதுக்கெல்லாம் வந்திருக்கு. இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த போதை மருந்து. ஸோ இப்போ இப்படி ஒரு வழக்கை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, அதில் ஸ்ரீகாந்தை கைது செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை ஒரு போதை இல்லாத மாநிலமாக இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்ட லட்சிய வெறியோ லட்சிய வேட்கையோ கிடையாது.
ம். ம்.
ஸ்ரீகாந்த் கைது செய்யப்படுவதற்கு காரணமாக ஒரு கேரக்டர் எல்லாத்துக்கும் மேலே எடப்பாடியுடைய மகன் மிதுனுக்கு வந்து பிரசாத் வந்து ரொம்ப இந்த கைது நடவடிக்கையை மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசுக்கு வந்து மக்கள் நற்சான்றிதழ்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அடடா, தமிழ்நாட்டை வந்து ஒரு நல்ல மாநிலமாக மாற்ற நடவடிக்கை எடுத்துட்டாங்களே அப்படின்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க.
ம்.
அவர்களுக்கும் தெரியும் பழக்கத்துக்குள்ளே ஏன் வந்தார் அப்படின்னு. ஸ்ரீகாந்தோடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எனக்கு சரியான பட வாய்ப்புகள் இல்லை, அதில் நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கும்போது இப்படி ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட்டேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த ஸ்ரீகாந்தோட நியூஸ் தான் வந்து பரபரப்பா போயிட்டுருக்கு. நம்ம எல்லாருமே நியூஸ்ல பார்த்தோம். நெறைய பேருக்கு ஷாக்குன்னு சொல்லலாம். நெறைய பேர் வந்துட்டு, இல்ல இதே மாரி முன்னாடி அவருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இது ஒண்ணும் புதுசு இல்ல. நெறைய ஆக்டர்ஸ் லைஃப்ல இது நடக்கும் தானே அப்படிங்கிறாங்க. பட் நீங்க இத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் ஸ்ரீகாந்த் சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன காரணம்னா, ரோஜா கூட்டம் காலத்திலிருந்தே ஸ்ரீகாந்தை நமக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
மற்ற நடிகர்களை விட அவரோட வந்து கொஞ்சம் கூடுதல் நட்போட பழகியிருக்கோம்.
ம்.
இன்னொன்று, அவருடைய குடும்பத்தினரே நமக்கு தனிப்பட்ட முறையில் பழக்கம். ஒரு ஆச்சாரமான குடும்பம் தான் ஸ்ரீகாந்துடைய குடும்பம். அவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மென்மையான ஒரு கேரக்டர்.
ம்.
அவர் மற்ற சினிமாக்காரர்கள் மாதிரியான அந்த பகட்டு பந்தா அதெல்லாம் இருக்காது. ரொம்ப ஒரு எளிமையான ஒரு இளைஞர். அவருக்கு இப்படி ஒரு பழக்கம், அதன் காரணமாக அவர் கைது செய்யப்படுகிற அளவுக்கு அந்த விஷயம் போனதுங்கிறது நிஜமாகவே எனக்கு அதிர்ச்சி தான். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல இப்படி ஒரு செய்தி வரும்போது நான் நம்பவே இல்லை.
ம்.
ஒருவேளை இந்த ஸ்ரீராம்ங்கிறது ஸ்ரீகாந்த்னு மருவி நம்ம காதுக்கு வந்துருச்சா அப்படின்லாம் நான் கொஞ்சம் அதை நம்பலை முதல்ல.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வ செய்திகள் வரும்போது எனக்கு உண்மையிலே ஒரு பேரதிர்ச்சியாக தான் இருக்குது.
ஜெனரலா இப்படி ஒரு நியூஸ் வரும்போது மக்கள் எல்லாருமே, ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த பர்ட்டிகுலரா கேஸ்ல யார் இருக்காங்களோ அவங்கள திட்டுவாங்க. அவங்கள வந்து விமர்சிப்பாங்க. பட் இங்க என்ன நடந்திருக்குன்னா, பாவம் அவரு. அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டாரு? இல்ல இன்னும் சொல்லப்போனா தமிழ்நாட்டுல யாரும் பண்ணாத தப்பு அவர் பண்ணிட்டாரா? இன்னும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் கூட வச்சிருப்பாங்க. பட் இது ஸ்ரீகாந்த் அ சின்ன ஆக்டர்ங்கிறதால தான் அவர் மேல இவ்வளோ பெரிய கேஸ் ஆகுது. இதுவே ஒரு உச்ச நட்சத்திரம் பண்ணியிருந்தாருன்னா ஆயிருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது பொதுவாகவே வந்து எல்லா சம்பவங்களிலுமே மக்களுடைய கருத்துங்கிறது பல மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஸ்ரீகாந்தனுடைய கைதுக்கு இந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதே நேரம் சட்டப்படி அவர் என்ன தப்பு பண்ணாரோ அவர் சட்டப்படி எல்லாருக்கும் என்ன தண்டனை கிடைக்குமோ அதே தண்டனை அவருக்கும் கிடைக்கணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதனால் மக்கள் ஒரு ஒருவர் மீது பரிதாபப்படுவதால் வந்து அதை நம்ம நியாயப்படுத்திடவும் முடியாது.
கிடையாது. ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சினிமாவில் ஒரு நடிகரை பார்க்கும்போது அந்த திரையில் பார்த்த மாதிரியே தான் நேர்லையும் இருப்பார் அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
ஸோ இப்போ ஸ்ரீகாந்த் இது வரைக்கும் நடித்த படங்கள், அதில் அவருடைய கதாபாத்திரங்கள்லாம் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டராக எல்லாரும் மனதிலும் பதிந்ததால் இப்படி ஒரு கருத்து வந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
யா. பட் ஜென்ரலாக இப்போது அவர் வந்து ஜட்ஜ் கிட்ட வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் பெயிலபிள் இருக்கேன், எனக்கு பெயிலபிள் கொடுங்க, நான் பெயில் இருந்தால் வெளியே இருப்பேன், நான் ஒத்துழைக்கிறேன், நான் வெளியூருக்கு எங்கேயும் போக மாட்டேன், நான் எப்போ விசாரணை கூப்பிட்டாலும் வரேன், இன்ஃபேக்ட் நான் எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சு போகிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. பட் அப்படி இருந்தும் அதை வந்து நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னது வந்து சட்டப்பூர்வமாக கரெக்டு தானா, இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் அப்படி பண்ணியிருக்காங்களா?
இல்லை இல்லை இது வந்து சட்டப்படி என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதே நேரம் பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு குற்றத்தை ஒரு ஒரு ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிறதுனாலே சட்டம் வந்து ஒரு கருணையாக நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை, இந்த குற்றத்துக்கு என்ன ப்ரொசீஜர், அப்படி தான் அதை வந்து டீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடடா இவர் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாரு, அதனால இவர் கேட்குற சலுகைகள்லாம் நம்ம கொடுப்போம் அப்படின்னு எந்த வழக்கிலுமே நடக்காது.
ம்.
நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, காவல்துறை இவர்கிட்ட விசாரிக்கும் போது இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துட்டார்.
ஆமாம்.
ஒருவேளை அவர் என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்டனை குறைவாக கிடைக்கும், அல்லது கருணை அடிப்படையில் நம்மளை மன்னிச்சிருவாங்க அப்படின்னு அவர் நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்று, காவல்துறையில் இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, எனக்கு குடும்பம் இருக்குது அப்படின்லாம் ரொம்ப இதாக கேட்டதாக சொல்கிறாங்க.
ம்.
பட் அதுக்கான நம்ம அதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை இல்லை ஏன்னா ஒருத்தர் தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ஆதாரபூர்வமாக தெரியும் வச்சு அதை சட்டப்பூர்வமாக தானே டீல் பண்ணுவாங்க.
குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு.
அதனால் இவர் விஷயத்தையே அப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அதே நேரம் நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு சின்ன நியாயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே சட்டம் வந்து எல்லோரிடமும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை.
ம்.
அதுதான் யதார்த்தம். ஏன்னா இப்போ பணம் படைத்தவர்களுக்கு சட்டம் ஒரு மாதிரியும் எளியவர்களிடம் சட்டம் வேறு மாதிரி நடந்துக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ரீகாந்த் இடத்தில் ஒருவேளை வேறொரு நடிகர் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
ம். ஓகே. இன்னொன்று அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் அவரோட சைடில் நம்ம நியூஸில் பார்க்குறது, அவர் வந்து நான் வாங்கி விற்கலை, நான் பிஸ்னஸ்லாம் பண்ணல, நான் என் பர்சனல் யூஸ்க்காக வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். பட் அதோட ஷாக்கிங்காக இருந்தது, நம்ம நார்த்தில் இந்த மாதிரி நிறைய நடக்குது, நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கொக்கைன் பார்ட்டி என் வீட்டில் வச்சிருந்தேன், ஹவுஸ் பார்ட்டி மாதிரி வச்சிருந்தேன் அப்படின்னாரு. ஸோ அப்போ அந்த பார்ட்டிக்கு வந்தவங்க போனவங்க எல்லாருமே அதில் இன்வால்வ்டு தான். இந்த மாதிரி கலாச்சாரம் கோலிவுட்ல தமிழ் சினிமாவில் இருக்கா?
அதாவது நீண்ட காலமாகவே இப்படி ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அது அரசல் புரசலாக நம்ம காதுக்கெல்லாம் வந்திருக்கு. பல நேரங்களில் அது பூடகமாக நம்ம செய்தியும் ஆக்கியிருக்கோம்.
ம்.
இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த போதை மருந்து கலாச்சாரங்கிறது தமிழ் திரையுலகில் மட்டும் இல்லை, தமிழ் திரையுலகை விட மலையாளத்தில் இன்னும் அதிகமாக இருக்குது.
ம்.
மலையாளத்தை விட தெலுங்கில் அதிகமாக இருக்குது, தெலுங்கை விட பாலிவுட்டில் அதிகமாக இருக்குது.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
பாலிவுட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீண்ட காலமாகவே இருக்குது. அது நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது இல்லை. ஆனால் மலையாளத்தில் சகட்டு மேனிக்கு இந்த மாதிரியா போதை மருந்தை பயன்படுத்துகிறாங்கிற செய்தியே நமக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது.
ம்.
அதே மாதிரி தமிழ்லையும் இருக்குது அப்படிங்கிறது நீண்ட காலமாகவே அப்படி ஒரு அரசல் புரசலாக வந்த செய்தி தான் அது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ரீகாந்துடைய வீட்டில் நடந்த ஒரு பார்ட்டியில் ஏதோ வர்றவங்களுக்கு டீ கொடுக்குற மாதிரி காஃபி கொடுக்குற மாதிரி இவங்க கோக்கைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதே மாதிரி ஒரு செலிபிரிட்டிகள் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடத்துகிற அல்லது ஒரு ரிசார்ட்டை நடத்துகிற பார்ட்டிகள் எல்லாம் எப்படி இது பயன்பட்டுருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ம்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கலாச்சாரங்கிறது நீண்ட காலமாகவே இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ இந்த ஸ்ரீகாந்த் கைதை தொடர்ந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இவருக்கு இப்போ இந்த வாட்டி கொக்கைன் சப்ளை பண்ணது வந்துட்டு ஏடிஎம்கேல பிரசாத்னு ஒருத்தராகவும் அவரை இப்போ அரெஸ்ட் பண்ணி அவரோட டிஎன்ஏ டெஸ்ட்லாமும் எடுத்துட்டு இருக்காங்க, அவரோட பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இது அரசியல் பின்புலத்துக்காக செக் பண்ணுறதா? ஏன்னா இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த ஆட்சியில் வந்து நிறைய ட்ரக்ஸ் இருக்குது, ட்ரக்ஸ் வந்து கை மாறிட்டு தான் இருக்குது, நிறைய பேர் ஆளுங்கட்சியே சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆளுங்கட்சியில் இருக்க ஆளுங்களே நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் ஏடிஎம்கேலேருந்து ஒரு ஆள் மட்டும் மாட்டுறாரு, டிஎம்கேலேருந்து அந்த மாதிரி யாரும் மாட்டல அப்படின்னும் போது அரசியல் பின்புலம் இருக்கா இதில்?
இல்லை, நிச்சயமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தமிழ் திரையுலகில் தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரங்கிறது நீண்ட காலமாகவே இருக்குது. ஸோ இப்போ இப்படி ஒரு வழக்கை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, அதில் ஸ்ரீகாந்தை கைது செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை ஒரு போதை இல்லாத மாநிலமாக இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்ட லட்சிய வெறியோ லட்சிய வேட்கையோ கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ இந்த இதுக்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம்ங்கிறது இப்போ நாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஸ்ரீகாந்த் கைது செய்யப்படுவதற்கு காரணமாக இருக்கும் அந்த பிரசாத்துங்கிறவர் அதிமுக மேலிடத்தோடு ரொம்ப நெருக்கமான தொடர்பு கொண்டவர்.
ம்.
எந்த அளவுக்கு அப்படின்னா, எடப்பாடியை வந்து இவங்க நினச்ச நேரத்தில் போய் பார்க்க முடியுங்கிற அளவுக்கு அவங்களோட ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் இருந்த ஒரு கேரக்டர்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே எடப்பாடியுடைய மகன் மிதுனுக்கு வந்து இந்த பிரசாந்த் வந்து ரொம்ப பிரசாத் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
ம்.
ஸோ அப்போ அவர் இதுக்குள்ளார சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கும்போது அப்போ அவருக்கு விரிக்கப்பட்ட வலையில் ஸ்ரீகாந்த் வந்து மாட்டியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இதுக்கு பின்னால் வந்து ஒரு அரசியல் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அதுக்கு அடுத்து இந்த பிரசாத்துங்கிறவர் அதிமுக காரர் அப்படிங்கிறதுனால இந்த கைது நடவடிக்கை, இந்த இவர்கள் மீதான நடவடிக்கையெல்லாம் ரொம்ப வேகமாக நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு கற்பனையாக சொல்கிறேன், அவர் ஒரு திமுக காரர் அல்லது திமுக மேலிடத்தோடு தொடர்பு கொண்ட ஒருத்தராக இருந்திருந்தால் இந்த மாதிரி நடவடிக்கை நடந்திருக்குமா நடந்திருக்குமா அதான் ஒரு கேள்வி.
ம். இவ்வளோ வேகமாக நடந்திருக்காது.
அப்போ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த நடவடிக்கை வந்து நிறுத்தப்பட்டிருக்கும் அல்லது மடைமாற்றப்பட்டிருக்கும்.
ம்.
ஸோ இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுக்கு பின்னால் வந்து ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ஏன்னா நிறைய ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்ட ஆளுங்களோட பேர் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரக்ஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கும் போது அவங்களுக்கு இதே மாதிரி தண்டனை அவர் இந்த அளவுக்கு இல்லை, இவ்வளோ வேகமாக இல்லை, தண்டனை கிடைச்ச மாதிரியே கூட தெரியல. அது அப்படியே கொஞ்ச நாள் நியூஸ்ல இருக்கும், அப்புறம் காணாம போயிடுற மாதிரி இருக்கும். அதனால ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு அந்த கொஸ்டின் வரதான் செய்யுது.
இல்லை, நிச்சயமா மக்கள் வந்து முட்டாள் கிடையாது, எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கைது நடவடிக்கையை மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசுக்கு வந்து மக்கள் நற்சான்றிதழ்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அடடா, தமிழ்நாட்டை வந்து ஒரு நல்ல மாநிலமாக மாற்ற நடவடிக்கை எடுத்துட்டாங்களே அப்படின்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க.
ம்.
அவர்களுக்கும் தெரியும் இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது, அந்த அரசியல் என்னங்கிறது வேணா அவங்களுக்கு புரியாமல் இருக்குமே தவிர இதுக்கு பின்னால் ஒரு கணக்கு இருக்குங்கிறது கண்டிப்பாக புரியும்.
பட் எந்த ஆட்சி வந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் இந்த ட்ரக்ஸுங்கிறது ஆக்டர்ஸ் மத்தியிலையும் பாலிட்டிஷியன்ஸ் மத்தியிலையும் ஈவன் சம்டைம்ஸ் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்ககிட்டயும் போயிட்டே தான் இருக்குது. அது அவங்க கிட்ட இருக்கும்போது பார்ட்டி அந்த மாதிரி எப்படியோ போயிடுது. பட் அது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப ஒரு பேட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது வந்து அவ்வளோ இதாக சொல்ல முடியாது. நீங்கள் காவல்துறை நினைத்தால் இதை வந்து நிச்சயமாக தடுக்க முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோக்கைன் போன்ற இந்த போதைப் பொருட்கள்லாம் வெளிநாட்டிலிருந்து நம் நாட்டுக்குள்ளே வர்றதா சொல்கிறாங்க.
ம்.
அப்போ வெளிநாட்டிலிருந்து இது உள்ளே வர்ற வழியை வந்து நீங்கள் நினச்சா அடைக்க முடியும்.
ம்.
அது எந்த வழிங்கிறது இவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அப்போ இதை அனுமதிக்கிறாங்க அல்லது கண்டும் காணாமல் இருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ளார வந்து ஒரு வியாபாரம் இருக்குது, அதன் மூலமாக இவர்கள் பலனடைவார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சாராய க கணக்கு தான், போலீஸுக்கு தெரிஞ்ச சாராயம் விற்பாங்க.
ம்.
திடீர்னு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆள் கணக்கு காட்டணும், அரெஸ்ட் பண்ணுற கணக்கு காட்டணுங்கும் போது அவங்ககிட்டே போய் ஒரு ரெண்டு பேரை அனுப்பி விடுங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட இதெல்லாம் அதே மாதிரி தான். முப்பது நாள் இவங்க அந்த கோக்கைனை எந்தெந்த வழிகளிலிருந்து வரணுமோ எல்லாத்தையும் அனுமதிப்பாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் கேஸுக்கு ஒரு கணக்கு காட்டணும் அப்படின்னு சில பேர் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கூட இதெல்லாம் நம்ம எடுக்க முடியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கள் நினைத்தால் எந்த குற்றத்தையும் தடுக்க முடியும்.
ம்.
இவர்கள் நினைக்கலை அப்படின்னா அந்த குற்றம் தொடர்ந்து நடக்கும். அதற்கு போதையும் போதைப் பொருளும் விதிவிலக்கு இல்லை, அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
நோயிங் ஸ்ரீகாந்த் பர்சனலி, இதுலேருந்து அவர் வெளியே வர்றதுக்கு அவருக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ ஸ்ட்ராங்காக இதுலேருந்து வெளியே வருவார்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சிக்கலான வழக்கு தான். இதை பொ பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். ஏன்னா இவ்வளவு தூரம் போன பிறகு நீங்கள் வந்து செல்வாக்கை வச்செல்லாம் இதிலிருந்து வெளியில் வந்துட முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஒருவேளை வந்து ஒரு பெரிய லாயரை நீங்கள் என்கேஜ் பண்ணி அவர்கள் மூலமாக அவருடைய வாத திறமை மூலமாக வேணால் நீங்கள் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் கூட என்ன கேள்விப்பட்டேன்னா, ஸ்ரீகாந்துக்கு வாதாடுவதற்காக ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இது போன்ற வழக்குகளில் வாதாடுகிற ஒரு வக்கீலை வந்து இவங்க ஏற்பாடு பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது.
ம்.
ஸோ அந்த வழியில வேணால் இவங்க வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அளவு இருந்தால் இந்த மாதிரியான ஒரு தண்டனை இருக்குது, இவர் அதை விட கம்மியாக கன்சியூம் பண்ணியிருக்காரு, அல்லது வந்து இவர் வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது இவர் பயன்படுத்துவதற்காக, இந்த மாதிரி ஏதோ ஒரு சட்டத்தை குழைப்பி ஏதோ ஒன்று பண்ணி வேணால் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை ஜென்ரலாக சார். ம். ம். இல்லை சார், ஜென்ரலாக கேட்குறேன். முன்னாடி அவர் வந்து அவரோட லைஃப்பில் ஒரு பர்சனலான ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வந்தது, அதுலேருந்து அவர் திருப்பி கம்பேக் கொடுத்தாரு. இப்போ மறுபடியும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். இது கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஹியூமனாகவே பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து திருப்பி வெளியே வந்து மறுபடியும் படம் அதெல்லாம் எப்படி வருவார்னு கேட்குறேன்.
இல்லை, அது அவருடைய தன்னம்பிக்கையை சார்ந்த விஷயம். ஏற்கனவே குடும்பத்தில் அவருக்கு பிரச்சனை வந்துச்சு, அது உண்மைதான் அது. ஸோ அதையெல்லாம் அவர் தாண்டி தான் வந்தார். அதே நேரம் இந்த பழக்கத்துக்குள்ளே ஏன் வந்தார் அப்படின்னு ஸ்ரீகாந்தோடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எனக்கு சரியான பட வாய்ப்புகள் இல்லை, அதில் நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கும்போது இப்படி ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட்டேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஸ்ரீகாந்துக்கு இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இதை எப்படி அவர் எதிர்கொண்டு நார்மல் லைஃப்க்கு வருவார் அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து ஒரு கேள்விக்குறி தான். பட் அதே நேரம் அவர் நினைத்தால் ஒரு தன்னம்பிக்கையோடு இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வர முடியும். பட் வரணும்னு நம்ம விரும்புகிறோம்.
ம்.